Hi to all, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த அலர்ட் சீரீஸ் அப்படின்னு ஒரு சில வீடியோஸ் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் அலர்ட் டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் நம்ம கொடுத்துருந்தோம், எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனோட வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணி சார் நல்லா இருக்கு சார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோ வேணும்னா வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த டாப்பிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு. இதுதான் அந்த வீடியோவுக்கான இது நான் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ மஞ்சள் போர்டு பற்றின வீடியோ. ஸோ மேலே அந்த டீட்டெயில்ஸ் வந்து இருக்கு. ஸோ பார்க்காதவங்க பாருங்க. இது இந்த சீரீஸோடைய ரெண்டாவது வீடியோ தான் இது. ஸோ இந்த ரெண்டாவது அலர்ட் டாபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அலர்ட்டா இருந்து கூட ஆறுமுகம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக tnpsc நீங்க எந்த நிலையான தேர்வு படித்தாலும் சரி கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதன் அடிப்படையில தான் இதெல்லாம் கொடுத்துருக்கோம். சரி, இப்ப நம்ம பார்க்க போறது மஞ்சள் வாரியத்துக்கு அடுத்து இந்த தலைப்பெல்லாம் நம்ம பார்த்தோம். மஞ்சள் வாரியத்துக்கு அடுத்து நம்ம பார்க்க போற ரெண்டாவது தலைப்பு தேசிய பேரிடர் பாதுகாப்பு அல்லனா தேசிய பேரிடர் படை சம்பந்தப்பட்ட தகவல் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ என்ன அப்படின்னு கேட்டா ரீசன்ட் நியூஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தகவல் வந்துருந்துச்சு. தேசிய பேரிடர் பாதுகாப்பு படை இருக்குல்ல, இல்ல மீட்பு படை இருக்குல்ல, இந்த படையுடைய முதலாவது பெட்டாலியன் அவங்களுடைய 20வது ரைசிங் டேன்னு சொல்லுவாங்க. அதாவது எழுச்சி தினம், அதாவது உருவாக்கி 20 வருஷம் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தகவல் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ரைட். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இது ஒரே வரியில வந்து பாத்தீங்கன்னா முடிக்காம நிறைய தகவல்கள் இருக்கு. ஸோ பார்க்கலாமா? ஸோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ நீங்க கொடுக்குற ஒரு சின்ன லைக் எனக்கு ஊக்கம் அளிக்கும். அடுத்தடுத்து இந்த மாதிரி ஒரு பெரிய சீரீஸ் ஒரு 200 டாபிக் 300 டாபிக் அடுத்தடுத்து கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும்னா லைக் பண்ணுங்க. சரி, இப்ப டாபிக் உள்ள போயிடலாம். தேசிய பேரிடர் மீட்பு படை, National Disaster Response Force அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா வந்து எப்ப தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ இந்த அமைப்பு வந்து செக்ஷன் 44 கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட், அதாவது பேரிடர் மேலாண்மை சட்டம் 2005 இந்த இது கொண்டு வரப்பட்டிருக்கு. இது முழுக்க முழுக்க இவர்கள் என்ன பார்ப்பாங்க அப்படின்னு கேட்டா பேரிடர் மேலாண்மை, பேரிடர் மீட்புக்காக மட்டுமே தான் இருப்பாங்க. Only specialised disaster response. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஸ்பெஷலைஸ்ட் அப்படின்னா வந்து இதுக்காகவே ட்ரைன் ஆகி வருவாங்க. ரைட். இவர்களுடைய ஒர்க் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்க பவர் அண்ட் ஃபங்க்ஷன் நான் இங்க கொடுத்துருப்பேன். இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே எப்படி நடக்கும், இங்க நான் சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ், அதாவது உள்துறை அமைச்சகத்தின் கீழ் தான் இவங்க எல்லாமே செயல்படுவாங்க. ஓகேங்களா? சோ உள்துறை அமைச்சகம், இது பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் கீழ் வராது, உள்துறை அமைச்சகத்தின் கீழ் தான் வரும். ஸோ உங்களை கன்ஃபியூஸ் பண்றதுக்காக டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் எது கீழே வரும்னு கேட்பாங்க. இந்த அமைப்புக்கு தலைவரா வந்து பாத்தீங்கன்னா டைரக்டர் ஜெனரல் ஒருத்தர் இருப்பாரு, IPS கேட்டகரியில இருக்கக்கூடிய தலைவர். ஸோ ஆரம்பத்துல 2006 ஆரம்பிக்கப்பட்டுருச்சு, அதாவது எஸ்டாப்ளிஷ் கொண்டு வரப்பட்டிருக்கும். இதனுடைய சட்டம் 2005, ஆனா இது வந்து நிறுவப்பட்டது 2006. 8 பெட்டாலியனோட ஆரம்பிச்சது, இப்ப 16 பெட்டாலியனோட இருக்கு. ஓகேங்களா? சோ இந்த 8 பெட்டாலியன்ல ஃபர்ஸ்ட் பெட்டாலியன்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது ஒவ்வொரு படை அப்படின்னு இருக்கும், படைப்பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு அதைத்தான் பெட்டாலியன்னு சொல்லுவாங்க. அந்த பட்டாளம் அப்படின்னு சொல்றாங்களா தமிழ்ல, பட்டாளக்காரன். இந்த வார்த்தை எங்க இருந்து வந்துச்சுன்னா இந்த பெட்டாலியன்ல இருந்து தான் பட்டாளம் அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலா பட்டாளம் என்பதிலிருந்து தான் இங்கிலீஷ்ல வந்திருக்கு. ஓகேங்களா? It's battalion அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ரைட். ஸோ இந்த பெட்டாலியன் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் பெட்டாலியனுடைய 20வது ஆண்டு எழுச்சி தினம். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து இங்க கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்திருக்கு. சரி, இவங்களுடைய முக்கியமான ஒர்க் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கீங்க, எத்தனை பெட்டாலியன் இருக்குன்னு பார்த்திருக்கீங்க. இவர்கள் யார் தலைவர் அப்படிங்கிறது நான் இதுக்கு முன்னாடி சொல்லிட்டேன். IPS officer தலைமையில டைரக்டர் ஜெனரல் அப்படிங்கிற போஸ்ட் இருக்கும். அந்த IPS officer சொல்றதை கேட்டுதான் நடப்பாங்க. உள்துறை அமைச்சகம் கீழே இது இருக்கும். ஓகே, சோ இவங்களுடைய ஆபரேஷன்ஸ் எல்லாமே வந்து, அதாவது ஃபங்க்ஷன்ஸ் வேற, ஆப்ரேட்ஸ் வேற. யார் செயல்படுத்துவார் என்பது வேற, யார் என்ன ஒர்க் பண்ணுவாங்கங்கிறது வேற. ஓகேங்களா? சோ தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம்னு ஒண்ணு இருக்கும். ஓகேங்களா? தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம். இதற்கு தலைவர் யாருன்னா பிரதமர் தான். சோ கொஸ்டின் பாருங்க, இந்த இதுக்கு தலைவர் யாருன்னு கேட்பாங்க. இங்க பாக்குற எல்லாமே கேள்வி, குரூப் 4க்கான கேள்வி, குரூப் 4க்கான கேள்வி. ஓகேங்களா? குரூப் 4ல இதெல்லாம் கேள்வியா கேட்பாங்க. ஸோ தேசிய பேரிடர் ஆணையத்தின் தலைவர் பிரதமர் தான். இவர்கள் தலைமையில தான், அதாவது பிரதமர் தலைமையில இப்ப இந்தியாவுல ஒரு மிகப்பெரிய இப்ப சுனாமி வந்துச்சு, டிசம்பர் மாசம் வந்தாலே வந்து நிறைய பேரிடர் நடக்கும்ல. ஸோ அப்ப சுனாமி வந்து பாத்தீங்கன்னா வந்தது. ஸோ அப்ப பிரதமர் தலைமையில இந்த தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் கீழே வந்து பாத்தீங்கன்னா அங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த செயல்பாடு எப்படி நடக்கும்னா, உள்துறை அமைச்சகத்தின் கட்டுப்பாட்டில் டைரக்டர் ஜெனரல் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் தமிழ்நாடு உள்ளிட்ட கடலோர மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் எங்கெங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுனாமி அட்டாக் ஆச்சோ அங்க போய் துரித நடவடிக்கை எடுப்பாங்க. ஓகே, புரியுதா? சரி, இவங்களுடைய பவர்ஸ் என்ன, இவங்களுடைய முக்கியமான நோக்கமே பிரைமரி ரோல் ஃபர்ஸ்ட் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரெஸ்கியூ. ஒரு பெரிய ஆபத்தான காலகட்டத்துல மீட்பு பணிக்காகவே இவர்கள் பணியமர்த்தப்படுவார்கள். அதுவும் குறிப்பா இயற்கை சீற்றம் மற்றும் மனிதனால் நிகழ்ந்த சீற்றம், குறிப்பாக வெள்ளம், ஒரு பெரிய என்ன சொல்ல சென்னை ஃபிளட்டு, ஓகேங்களா, பார்த்திருப்பீங்க. அதுக்கடுத்து புயல் வருது, நிலநடுக்கம், நில அதிர்வு, நிலநடுக்கம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நிலச்சரிவு.
லேண்ட்ஸ்லைடு மூணாறுல நடந்துச்சு பாத்தீங்களா? அதே மாதிரி கொடைக்கானல், இந்த மாதிரி மலைப்பாங்கான பகுதியிலெல்லாம் இந்த நிலச்சரிவு நடக்கும். அந்த மாதிரி எர்ணாகுளத்துல நடந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வயநாடு உள்ளிட்ட இடத்துல எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி ஒரு பெரிய பில்டிங் கொலாப்ஸ் ஆகுது. வடநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேச இந்த மாதிரி இடத்துல ஒரு பெரிய பில்டிங் இருக்கும், 8 மாடி கட்டடம். அது அப்படியே கொலாப்ஸ் ஆகி விழுகும் போது ரமணா படத்துல ஞாபகத்தை வச்சுக்கோங்க. அப்படியே கீழே விழுகும் போது இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ல இருப்பாங்க. மிகப்பெரிய பேரழிவு, குறிப்பா வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அந்த மாதிரி டயத்துலயும் போவாங்க. ஓகேங்களா? அண்ட் இவர்களுடைய இரண்டாவது ஒர்க்கு, செகண்ட் ப்ரியாரிட்டி என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடியே ஏதாவது ஒரு விஷயத்தை கட்டுப்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? ப்ரீ பொசிஷன். ஒரு டேமேஜ் வந்து நடந்துருச்சு, ஒரு பெரிய டிசாஸ்டர் வந்து இருக்கு. அப்ப அதுக்கு முன்னாடி ஓகேங்களா, சேதத்தை குறைப்பதற்கான உடனடி நடவடிக்கை என்னென்ன அதை ஃபர்ஸ்ட் பார்ப்பாங்க. ஓகேங்களா? அந்த சூழ்நிலை வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாத்திக்குவாங்க. ரைட். அடுத்தது வந்து இவங்க சர்வதேச லெவல்ல ஏதாவது ஒர்க் பண்ணிருக்காங்களா அப்படின்னு பார்க்கும்போது 2011 டிசாஸ்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இந்த நியூக்ளியர் டிசாஸ்டர்லாம் சொல்லுவாங்கல்ல, ஸோ அதாவது பெரிய அணு உலை பேராபத்து அப்படின்னு சொல்லுவாங்க. செர்னோபில் எப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதே மாதிரி புகுஷிமா டிசாஸ்டர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜப்பான்ல நடந்துச்சு. அப்ப நம்ம இந்தியாவில இருக்கக்கூடிய NDF வந்து பாத்தீங்கன்னா போயிருக்கிறாங்க. நேஷனல் டிசாஸ்டர் ஃபோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா NDRF, national disaster relief force வந்து பாத்தீங்கன்னா போயிருக்கிறாங்க. அண்ட் நேபாள் நடந்த நிலநடுக்கத்துக்கும் போயிருக்கிறாங்க. ஓகேங்களா? இவங்க மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா ஹை ஸ்கில்டு பர்சன், அதிக திறன் வாய்ந்த, மற்றும் இவர்கள் முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பேரிடருக்காகவே ட்ரெயின் ஆயிருப்பாங்க. அதுவும் ரொம்ப சிக்கலான ஒரு விஷயத்தை கூட ஹேண்டில் பண்றதுக்கு தகுதியுடையவரா இருப்பாங்க. ஓகே, மொத்தம் 16 பெட்டாலியன் இருக்கு. ஒவ்வொரு பெட்டாலியன்லயும் வந்து பாத்தீங்கன்னா 1149 பர்சன்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ட்ரைனர்ஸ் வந்து வெல் ட்ரைன்டு பர்சன்ஸ் வந்து இருக்கிறாங்க. சரி, இவங்கெல்லாம் எதுக்கு தனியா எக்ஸாம் நடத்தி அப்படிதான் வந்து எடுப்பாங்கன்னா கிடையாது. சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய CAPFனு சொல்லுவாங்க. அதில் CRPF இருக்கிறாங்க, central reserved police force, BSF Bharat security force, sorry border security force. இது வந்து பாத்தீங்கன்னா இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ் உள்ளிட்ட பார்டர்ல பார்ப்பாங்க. CISF இப்ப மெட்ரோ உள்ளிட்ட நிறுவனங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சில இடத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து பார்ப்பாங்க. ITBP Indo Tibetan border police ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகே, அண்ட் வந்து SSB அப்படின்னு சொல்லும்போது இவங்களும் ஒன் டைப் ஆஃப் போர்டு தான். ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய ஒர்க் என்ன அப்படின்னு கேட்டா, அதாவது SSBனா சாஸ்திர சீமா பால் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் சென்ட்ரல் ஆர்ம்டு போலீஸ் ஃபோர்ஸ் கீழே தான் வர்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது இது வந்து பாத்தீங்கன்னா இந்த SSBங்கிறது நேபாள் அண்ட் பூட்டான், நேபாள் மற்றும் பூட்டான் எல்லையை வந்து பாத்தீங்கன்னா பாதுகாக்கிறாங்க. அஸ்ஸாம் ரைஃபிள் அப்படின்னு சொல்லும் போது அஸ்ஸாம் இது ரொம்ப பழமையான ஒண்ணுப்பா அஸ்ஸாம் ரைஃபிள். ஓகே, ஸோ இவர்கள்ல இருந்துதான் இந்த என்டிஎஃப்க்கு பர்சன்ஸ் எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நான் இங்க சொன்னேன்ல, இது எல்லாமே இப்ப நீங்க பாக்குற இந்த அமைப்பு எல்லாமே மிலிட்ரின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா பாதுகாப்பு அமைச்சகத்தின் கீழ் இருக்காது. இது உள்துறை மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் கீழே இருக்கும், உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும். இவங்களுடைய ஒர்க்கு ட்ரைனிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா டிசாஸ்டர் பேரிடர் மீட்புக்காகவே வந்து பாத்தீங்கன்னா வடிவமைக்கப்பட்டிருக்கும். வெல் ட்ரைன்டு பர்சன்ஸா இருக்கும். ஓகேங்களா? இவங்களுடைய ஃபோக்கஸ் என்ன அப்படின்னு கேட்டா ஒரு நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன, நடந்ததுக்கு பிறகு என்ன. ஓகேங்களா? ஸோ அதற்கான விரைவு நடவடிக்கை எடுப்பாங்க. சரி, இப்ப என்டிஆர்எஃப்னு சொல்லுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு ஃபண்டு வேணும், எப்படி? ஓகேங்களா? தேசிய பேரிடர் மீட்பு நிதி, இதுவும் வந்து அந்த அமைப்பு கொண்டு வரும்போதே வந்து பாத்தீங்கன்னா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் வரும்போதே இந்த ஃபண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் சொல்லியாச்சு. ஓகேங்களா? சரி, இது தேசிய அதாவது நேஷனல் டிசாஸ்டர் ரெஸ்பான்ஸ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி இருக்கும். அதே மாதிரிதான் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா state disaster management fund, state disaster response fund அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு திருச்சியில ஒரு சின்ன பையன் வந்து ஆழ்துளை கிணறுல மாட்டிக்கிட்டான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்தது யார் அப்படின்னு கேட்டா மாநில பேரிடர் மீட்பு குழு தான் வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கான ஃபண்டெல்லாம் இந்த இது கீழே இருந்து தான் வரும். ரைட், அவங்க ஃபர்ஸ்ட் வருவாங்க. ரெஸ்பான்ஸ் ஃபோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வருவாங்க. அவர்களால் முடியாத பட்சத்துல என்டிஆர்எஃப் வந்தாங்க. ஓகேங்களா? ஸோ பொதுவா ஒரு நிகழ்வு நடக்குது, பேரிடர் நடக்குதுன்னா எஸ்டிஆர்எஃப் அந்த இடத்துல இருப்பாங்க, அவர்களை என்டிஆர்எஃப் வழி நடத்துவாங்க. ஓகேங்களா? அவர்களோட இணைந்து வழி நடத்துவாங்க. ஓகே, ஜூலை 2015 வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வறட்சியா இருக்கட்டும், ஈவன் வறட்சி நல்லா கவனிங்க, டிராட், வறட்சி, பஞ்சம், இந்த இதுக்கும் வருவாங்க. ஒரு பெரிய எர்த்துக்வாக் நடக்குது, ஃபயர் ஆக்சிடென்ட், ஃப்ளட்டு வருது, சுனாமி, அதே மாதிரி ஹெல்ஸ்டாம்னா ஆலங்கட்டி மலை. ஓகேங்களா? ஸோ அது நடக்குது. ஒரு பெரிய நிலச்சரிவு, ஒரு அவலான்ச் அப்படின்னா ஒரு பனிச்சரிவு நடக்குது, ஒரு கிளவுடு பஸ்ட் அப்படின்னா வந்து அதாவது என்ன சொல்ல, மேகத்திரள் வெடிப்புன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஈவன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த கொரோனா மாதிரியான டயத்துலயும் வந்தாங்க. ஓகேங்களா? அண்ட் பெஸ்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஒரு பெரிய பூச்சி தாக்குதல் நடக்குது. ஓகேங்களா? இந்த ஏதோ காப்பான் அப்படிங்கிற படத்துல காமிச்சிருப்பாங்கல்ல, ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா இந்த லோக்கஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய இந்த கிராஸ் ஹாப்பர்ஸ் அட்டாக் நடந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அதாவது வெட்டுக்கிளி அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வரும்போது கூட பண்ணுவாங்க. அதே மாதிரி கோல்டு வேவ், மிகப்பெரிய குளிர் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது, அந்த டயத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வருவாங்க. ஓகேங்களா? ஸோ மக்கள் வந்து பேரிடராக இல்லைன்னா இடர்பாடில் சிக்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் இவர்கள் வருவாங்க. இவர்களுக்கான அந்த என்ன சொல்ல ஃபண்ட்ஸ் எல்லாமே எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டா இவருடைய ஃபண்ட் எல்லாம் பொது கணக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பிரிவுல வட்டி இல்லாம இருப்புல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அண்ட் இவர்களுடைய இந்த ஃபண்ட் ஆடிட்டிங் எல்லாமே யார் பார்ப்பாங்க அப்படின்னு கேட்டா தலைமை கணக்காளர் அவர் தான் பார்ப்பார். ஓகேங்களா? கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல்னு சொல்லுவாங்கல்ல, அவர்களும் தான் பார்ப்பாங்க. இப்போ உங்களுக்கான ஒரு கொஸ்டின், இந்த கேகுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிக்கிள் இருக்கா? ஆர்டிக்கிள் இருக்குன்னா என்ன? இது கான்ஸ்டிடியூஷன் பாடி, ஸோ இதுக்கு ஆர்டிக்கிள் இருக்குன்னா சொல்லுங்க. அண்ட் நம்ம இந்த அலர்ட் சீரீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அலர்ட் டாபிக்கோட ஆறுமுகம் அப்படின்னு சொல்ற இந்த அலர்ட் சீரீஸ்ல அலர்ட் டாபிக் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். டெய்லி ஒரு டாபிக்னு சொல்லுவோம். இதுல இது கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் டாபிக் வந்து பாத்தீங்கன்னா சதீஷ் தவான் ஸ்பேஸ் சென்டர் ஸ்ரீஹரிகோட்டா. ஸ்ரீஹரிகோட்டாவில் சதீஷ் தவான் வானியல் மையம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது இயங்குதளம் லான்ச் பேட் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வர்றாங்க. ஸோ அதை பத்தின தகவல் ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்துச்சு. இது வந்து மூணாவது வீடியோவில் நாம பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ தேர்டு டாபிக்ல நம்ம நாளைக்கு பார்ப்போம். சரி, இந்த மாதிரி தொடர்ந்து வரணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்க்க சொல்லுங்க. Right, thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் முடிந்தால் மற்றவங்களுக்கு ஷேர். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.